வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீரப்பூர்கிட்ட தாங்க அமைஞ்சிருக்கு. வீரப்பூர்ட்டே அழகாக அருமையான ஒரு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. முகப்பு மட்டுமே முந்நூற்றம்பது அடி இருக்குது. இந்த ஃப்ரண்டேஜ் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏக்கர் மட்டும் ஃபென்சிங் பண்ணாமல் இருக்குது. நல்லா செம்மண் பூமி. அதுக்கு பின்னாடி ஒரு ஒம்பது ஏக்கரு. அந்த ஒம்பது ஏக்கருமே ஃபென்சிங் பண்ணி ஒரு தோட்டம் அமைச்சு வச்சுருக்காங்க. அருமையான ஒரு இடம். பல வகை மரங்கள் அனைத்தும் போட்டிருக்காங்க. இதில் என்ன பல வகை மரம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சம்பழம் இருக்குது, கொய்யாப்பழம் இருக்குது, பலா இருக்குது, நம்ம இலந்த பழம் இருக்குது, நவல் பழம் மற்றும் பல வகை மரம் நிறையா வச்சுருக்காங்க. நல்லா சொட்டு நீர் வசதியோடு வச்சு வச்சுருக்காங்க. தென்னை மரம் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு இடம்ங்க. நல்ல ஒரு நீர்பிடிப்பான பகுதி. இதில் ரெண்டு போர் இருக்குது இலவச மின்சாரத்தோட. அது இல்லாமல் உள்ளே ஒரு ஃபார்ம் ஹவுஸும் அமைச்சிருக்காங்க. தேவைப்படுறவங்க அதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வந்து கிடைக்கும்.